Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப என்னதான் ராகவும், அபியும் சண்டை போட்டுக்கிட்டாலும், முரளி அப்படின்னு வரும்பொழுது ரெண்டு பேருமே ஒரே மாதிரியே தான் இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே முரளி ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனா நம்ம raghav தான் வந்து பார்த்தீங்கன்னா, அபிய இன்னும் தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறாப்ல. இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து முரளிய வெறுப்பேத்துற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. அதாவது முரளி இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா, raghav, abi இவங்க ரெண்டு பேருமே ரொமான்ஸ் பண்ற மாதிரியும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, ஹெல்ப் பண்ற மாதிரியும் நடந்துக்கிறாங்க. இத பார்க்கிற முரளிக்கு பயங்கரமா கடுப்பாகுது. ஸோ முரளி வந்து அதுக்கு ரியாக்டும் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. இப்படி ரியாக்ட் பண்ணுனா அப்படின்னாவே கண்டிப்பா சந்தேகம் வரும் ரெண்டு பேருக்கும். ஏற்கனவே தனக்கு பழசு எல்லாமே மறந்து போயிடுச்சு அப்படிங்கிற டிராமாவ போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல இல்லைங்களா இந்த முரளி கிருஷ்ணன். அந்த டிராமா எல்லாமே வெளியே வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ raghav, நம்ம abi இவங்க ரெண்டு பேத்துல யாருக்கு முதல்ல முரளி டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.